வணக்கம் நண்பர்களே. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். Om Sri Sivasakthi channel. உங்களை அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி. நீங்கள் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் ஷேர் பண்ணுறதும் கமெண்ட் பண்ணுறதும் என்னுடைய ஆண்டவன் அந்த ஆதி சிவசக்திக்கு தான் சென்றடையும். உங்கள் குடும்பத்தில் அனைவருக்குமே அனைவரும் நல்லா நோய் நொடி இல்லாமல் அனைவரும் நல்லா இருக்கணும். அத்துடன் நான் இப்போ ஒரு செய்முறையை தான் உங்ககிட்ட காட்ட போகிறோம். எப்படி எந்த செய்முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் நினைக்கிறீங்க, நம்ம எல்லாருமே நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் தெய்வ ஆக்ரோஷனம். நம்ம எத்தனையோ மைகளும் எல்லாமே அது இதெல்லாம் நம்ம போட்டிருக்கோம். வசியன்றதே நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். இந்த இந்த வசியம் வந்து வசிய கலைக்கு எது எது மூலிகை எல்லா மூலிகளும் உண்டு. அப்படியேப்பட்ட ஒரு மூலிகை இருக்குது. நான் ஒவ்வொரு மூலிகையும் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து உங்களுக்கு நீங்களே செஞ்சுக்கிற ஒரு முறையை தான் நான் உங்களுக்காக எளிமையான ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். லேட்டாக சொல்கிறேன் அப்படின்னு எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் ஒன்று ஒன்று சொல்கிறத நீங்கள் சரியாக செய்தீங்கன்னா யாருக்கிட்டையும் போய் ஏமாறுறதே வேண்டாம். தெய்வம் ஆக்ரோஷனம் my my செஞ்சுருக்கிறோம். அதே மாதிரி இப்போ விபூதி செஞ்சால் இந்த விபூதியை வச்சுக்கிட்டால் எந்தெந்த வேலைகளுக்கெல்லாம் செய்யலாம் அப்படின்னா சர்வ வசியம். எல்லா தெய்வத்தையும் இந்த ஒரு விபூதி இருந்தாலும் எல்லாத்தையும் எல்லா ஆக்ரோஷமும் நம்மளுக்கு நடக்கும், எல்லா சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும், எல்லா தெய்வமும் வசியமாகும். அந்த தெய்வத்தை வசியம் பண்ணக்கூட செய்முறையை உங்களுக்கு காட்டுறேன். இதை கட் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்கிறது நீங்கள் புரிஞ்சு ஒரு முறைக்கு ரெண்டு முறை பார்த்துட்டு அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கும் கஷ்டம் இருக்கும். எல்லாரும் ஒவ்வொரு இடத்துக்கும் போயிட்டு ஏமாந்து நம்ம வந்துட்டு நிற்போம். நம்மளுக்கு கடவுள் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் கண் திறந்து பார்க்க மாட்டாரா அப்படின்றத சொல்லிகிட்டே இருப்போம். சரி, நாம் எவ்வளோ பேசினாலும் பேசிகிட்டே இருப்போம். வாங்க செய்முறைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். எதை வச்சு செய்யலான்னு இப்போ பாருங்கள். வாங்க, இது வந்து தெரியும் உங்களுக்கு எல்லாருமே. இது ஓடு வந்து நத்தை. இது ஆத்தங்கரையில் தான் நாங்கள் நின்றுட்டுருக்குறோம். உங்களுக்கு ஆற்றுல இருந்து தான் இதெல்லாம் வந்து சேகரிச்சுட்டு உங்களுக்கு போட்டுட்ருக்கோம். இதை வந்து சக்தி வாய்ந்த விபூதி செய்முறை, இது என்னென்ன செய்யணும், எப்படி செய்யணும், இதை சுத்தகரிக்கிறது என்ன முறை அப்படின்றத நான் சொல்லுறேன் சொல்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோ கட் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ இது எடுத்துக்கிறீங்க. இதை வந்து என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒரு ஒரு பத்து இருபது இல்லை ஒரு முப்பது இல்லை ஒரு ஐம்பது கூட இதை மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு இதை வந்து வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, சுடு தண்ணி கொஞ்சம் வைங்க. சுடு தண்ணி வச்சுட்டு இதை எல்லாமே சுடு தண்ணி தண்ணியில் வச்சு இதை போடுங்க. சுடு தண்ணி எல்லாம் கொதிக்கிட்டே இது கொதித்த பிறகு இதை எடுத்துருங்க. எடுத்துட்டு இது உள்ளே எல்லாம் வந்து நல்லா கை போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு அந்த மஞ்சள் தூள் இருக்குது பார்த்தியா, மஞ்சள் தூள் கொஞ்சமாக கொட்டி இதை வந்து கிளியர் பண்ணிவிடுங்க. அப்புறம் இந்த நம்ம எலுமிச்சம் பழம் இருக்குது பார்த்தீங்களா, எலுமிச்சம் சாறு கொஞ்சம் விட்டு அந்த மஞ்சள் தண்ணியில் இருந்ததை எடுத்துட்டு எலுமிச்சம் சாறு விடுங்க. இல்லை அப்படி இல்லைன்னா மஞ்சள் தண்ணி கூடிய ஒரு நாலு ஒரு அஞ்சு பழம் பத்து பழம் பிழிஞ்சு விடுங்க அந்த தண்ணியிலே. இதை வந்து சுத்தகரிச்சுட்டு இதை எடுத்துக்கோங்க, சுத்தமாயிடும். அப்புறம் இதில் தண்ணி எதுவும் இல்லாமல் வந்து தண்ணியெல்லாம் உதறிட்டு க்ளீன் பண்ணிவிடுங்க. இல்லை கொஞ்சம் நேரம் வந்து ஆற விடுங்க. இதை ஆற விட்டுட்டு சரியா இங்கெல்லாம் ஆறிடுது. இதுக்குள்ளே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆறின பிறகு பில்வ மரத்தினுடைய இலை, இது இந்த பக்கம் ஒரு நான் உங்களுக்கு வீடியோவுக்கு மட்டும் சொல்கிறேன் நான், நீங்கள் அதன் பிரகாரம் இப்போ இந்த இந்த பக்கம் ஒரு அஞ்சு, இது ஒரு அஞ்சு இப்படி வச்சுக்கோங்க. இதில் ஆறு ஆறு இருக்குது, ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது, இது எடுத்துருங்க, வேண்டாம். இந்த இப்போ நீங்கள் ஒரு நான் சொல்கிறேன் உதாரணத்துக்கு இந்த ஆறு ஆறு பண்ணுறோம். இது என்ன பண்ணணும் அப்படின்னா, வில்வ மரத்தினுடைய இலையை கொண்டு போயிட்டு வில்வ மரத்துக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிவிட்டு அங்கே ஊதுபத்தி கழுப்புறம் கொளுத்திட்டு அங்கே வில்வ மரத்தினுடைய இலையை கொஞ்சம் பிடுங்கிக்கும். நல்லா அவ்வளோ உண்டு, நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கோ ஒரு கைப்பிடி அளவுக்கோ எவ்வளோ வேணுமோ இந்த ஆறுக்கு. அதே மாதிரி இதில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து துளசி, துளசியினுடைய இலை. இது ரெண்டும் இது மட்டும்தான் நம்ம செய்கிறது முறைகள் வந்து, சரிங்களா? இப்போ இந்த துளசி இலையும் இந்த இதை வந்து இப்போ ஒன்று ஒன்று கையில் எடுத்துக்கிறேன் பாருங்கள். இதில் என்ன பண்ணுறீங்க ஒன்று, இது வந்து உங்களுக்கு தேவைப்படும் போது சரிபாகமாக இருக்கணும். இப்போ ஒரு பத்து எடுக்கிறீங்களா, இந்த பக்கம் பத்து, இந்த பக்கம் பத்து, இதுக்குள்ளே ஒரு பக்கத்தில் வந்து ஒரு துளசி இலையை இதுக்குள்ளே வந்து நல்லா அதை காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு துளசி இலையை இதில் ஃபுல்லாக பருத்தி பண்ணுங்க. அதை தூள் பண்ணிவிட்டு, தூளுன்னா கையில் நுணுக்குனாவே அது பொடியாயிரும். இது எல்லாம் பேக்கப் பண்ணிவிடுங்க. இப்போ நீங்கள் ஒரு பத்து செய்கிறீங்க அப்படின்னா இதுக்கு இந்த இதில் வந்து துளசி இலை ஒரு அஞ்சு, அதே மாதிரி இந்த வில்வ மரத்தினுடைய இலை பறிச்சுட்டு வந்து அதுவும் வந்து காய வைக்கிறீங்க. காய வைக்கிறீங்கன்னா பறிச்சுட்டு வரும்போது நம்ம வீட்டில் வந்து ஒரு மஞ்சள் துணி நீங்கள் பறித்து அதில் தான் போட்டு எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி துளசி இலையும் தனித்தனியாக வந்து காய வைங்க. மஞ்சள் துணியில் மஞ்சள் துணியில் கொட்டி ரெண்டு பக்கமும் ஃபேன் காற்றுல நிழலில் தான் உணர்த்தணும், வெயிலில் உணர்த்தக்கூடாது. இதில் வந்து ரெண்டு சரிபாகமாக போட்டு இதை செய்கிறீங்க. பருத்தி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சிட்ட பிறகு இதுக்கு என்ன பண்ணணும், ரெண்டுத்தையும் இப்போ இதில் ஒரு அஞ்சு இதில் ஒரு அஞ்சு எடுத்து வச்சுக்கிறீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஐம்பது பண்ணாலும் பண்ணிங்க, நூறு பண்ணாலும் பண்ணிங்க, ஆனால் இதில் வந்து ரெண்டும் சரிபாகமாக இருக்கணும். இதை பண்ணிவிட்டு புது சட்டி புது சட்டி வாங்கின வந்து அதை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக துளசி சாறு விட்டு அந்த அந்த சட்டியை வந்து கிளியர் பண்ணுங்க. துளசி சாறு தான் விடணும். கொஞ்சம் கசக்கி கொஞ்சமாக தண்ணியில் விட்டு அந்த தண்ணியை ஒரு ஒரு தான் ஒரு கொஞ்சம் பிடுங்கி வந்து நினச்சி நல்லா கசக்குனீங்கன்னா அந்த தண்ணியில் விடுங்க. தண்ணியில் விட்டுட்டு அந்த சட்டியை வந்துட்டு கழுவி ஊற்றிடுங்க. துளசி இலையை ஊற்றி சாறு பி பிழிஞ்ச துளசி உள்ள சுத்தம் பண்ணிடுறீங்க. பானையை சுத்தம் பண்ணிவிட்டு இதை வந்து அஞ்சு அஞ்சு செஞ்சுக்கிறீங்க, இல்லை பத்து பத்து செஞ்சுக்கிறீங்க. அதுக்குள்ளே ஒன்று ஒன்று மேலே ஒன்று அடுக்கிடுங்க. எல்லாம் கும்பலாக வச்சு உள்ளே அடுக்கிட்டு இதை வந்து மேலே ஒரு மூடி, பானை மேலே ஒரு மூடி போட்டுக்கோங்க. அந்த மூடியை வந்து கவுத்து போட்டுட்டு சீல் போடுங்க. துணி வந்து நம்ம காலா துணி இருக்கு இல்லையா, அதை வந்து க துணி மேலே வந்து நல்லா படாமல் எல்லாம் ஒரு நம்ம கம்மு மாதிரி களிமண் எடுத்துக்கோங்க. மண் களிமண்ணில் வந்துட்டு இதை சுற்றி அந்த கேப் இல்லாமல் நல்லா ஒரு நாலு நாலஞ்சு முறை சுற்றி சுற்றி சீல் போடுங்க. ஏன்னா இந்த ஆவி வந்து வெளியே போகாமல் இருந்தால் சீக்கிரம் இது வந்து பஸ்பமாகும். இது ரெடி பண்ணி வச்சிடுறீங்க. இதை உள்ளே வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, இதை வந்து எ புடம் போடணும். மண்ணில் புடம் போட்டு எரி விடணும். நீங்கள் அடுப்பில் ஸ்டவ்வில் வச்சு நீங்கள் போட்டு ப பற்ற வச்சாலும் இது ஆகாது. இது அது முறை கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பள்ளம் சுற்றி வச்சுட்டு புடம் போடுறவங்களுக்கு தெரியும் இதை வந்து எப்படி போடணும், எரிக்கணும் அப்படின்னு. அப்போ வந்து மண்ணுக்கு மண்ணுக்குள்ளே வந்து ஒரு சின்னதாக ஒரு குழி போட்டுட்டு அதுக்குள்ளே அந்த மண் சட்டியை வச்சுட்டு பக்கத்தில் எல்லாமே சைடு ஃபுல்லாக கீழே எல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு நாலு விறகை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த பானையை வச்சுட்டு சைடு உள்ள ஃபுல்லாகவே வந்துட்டு விறகு போடுங்க. விறகோ எருமட்டியோ சரியா, இது எல்லாமே அடுக்கி வச்சுட்டு இதுக்கு வந்து தீ மூட்டுங்க. சென்டரில் இதை வெளியே ப வெளிப்பக்கம் ஃபுல்லாக அந்த பானை மேலே அனைத்துமே தீ மூட்டுனீங்கன்னா எந்த அளவுக்கு இதை தீ போட்டு பஸ்மம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பஸ்மம் ஆகிடணும். நீங்கள் ஒரு மணி நேரம் அரை மணி நேரத்தில் இந்த பத்து தான் போட்டுக்கிறோம் அஞ்சு தான் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா சீக்கிரம் எடுத்துடக்கூடாது. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பொருள். அதனால் வந்து தீ கொஞ்சம் அதிகமாக இந்த பானையை வச்சுட்டு நீங்கள் நல்லா போட்டு இது நல்லா எரித்து எடுத்துக்குங்க. தனியாக எடுத்துட்டு இது என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ எடுத்து தீ போட்டு அந்த குடவிலேருந்து எடுத்து ஆற வச்சிருங்க. ஆற வச்சுட்டு ஆறின பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா, கல்வம் இருந்தால் கல்வத்தில் வச்சுக்கோங்க. இது ஜாரு போட்டுலாம் அரைக்கக்கூடாது. இல்லைன்னா இடிக்கல் இருக்கு இல்லையா, அப்போ வந்து அந்த இடிக்கல்லில் வந்துட்டு நீங்கள் இதை வந்து உள்ளே போட்டு நல்லா இடித்து எடுத்துக்கிட்டு அப்புறமா கல்வம் இருக்கணும், கல்லில் தான் அரைக்கணும். இதை இதுக்கு கல்வத்தில் போட்டுட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி பண்ணுற வரைக்கும் நீங்கள் அரைங்க. இதுக்குள்ளே எந்த ஒரு வாசனை திரவியமும் இதை அரைக்கும் போது எதுவும் சேர்த்திக்காதீங்க, சரிங்களா? சரி, இது சேர்த்தாமலே இதை மட்டும் அரைக்கிறீங்க. அரைச்சி நல்லா நைஸாக ஆகிற வரைக்கும். அப்போ நைஸாக ஆகலை அப்படின்னா இதை வஸ்திர காயம் பண்ணணும். ஒரு துணியில் போட்டுட்டு ஜலிச்சோம்னா வந்துட்டு நம்ம திருநீர் எவ்வளோ எந்த அளவுக்கு நைஸு பவுட்ரு மாதிரி இருக்கும், பவுட்ரு நம்ம முகத்துக்கு போகிற பவுட்ரு எப்படி அந்த மாதிரி இது வந்துடும். இதை எடுத்துக்கிட்டு ரெடி பண்ணி இதெல்லாம் ரெடி பண்ணிடுறீங்க. அப்புறமா புது தாம்பழ தட்டு ஒன்று வாங்கிக்கோங்க. புதுசாக இருக்கணும். இதை ரெடி பண்ணிடுங்க. இந்த திருநீரை புதுசு தாம்பழ தட்டு ஒன்று, இல்லை தட்டு புதுசாக உங்கள் வீட்டில் இருந்தால் கூட இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் பரவிடுங்க.
பரை ப இந்த பரப்பி வச்சுட்டீங்க. இதுக்கு உள்ள மந்திரம் என்ன, அந்த அருகோண சக்கரம் போடுங்க. அருகோண சக்கரம் வந்து ஊதுபத்தியில் போடுங்க. உங்களுக்கு தெரியும் அருகோணம்னா எப்படின்னு. அருகோண சக்கரத்தை போட்டுட்டு வெளிப்பக்கம் மட்டும் ஓம் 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 இப்படி இந்த ஆறு பக்கமும் இந்த அருகோணத்தை பக்கம் வெளியே எழுதுறீங்க. உள்ளேயும் வந்து ஓம் என்ற ஒரு அச்சரம் மட்டும்தான் உள்ளே எழுதுறீங்க. இதுதான் மந்திரம். வேற அதுக்குள்ள எதுவுமே நீங்கள் செய்ய தேவை கிடையாது. இந்த ஓம் என்ற மந்திரத்தை மட்டும்தான் உள்ளே எழுதுறீங்க. இது மட்டும் போதும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உட்காந்து இந்த ஓம் போட்டுறீங்க. அதுக்கு அந்தாண்ட ஓம் சிவய நம அப்படின்னாவே போதும். சிவய நம, ஓம் சிவய நம, ஓம் சிவய நம இப்படின்னு உங்களுக்கு அந்த ஓங்காரத்தை உள்ளே இழுத்து நீங்கள் அதுக்குள்ளே எதிரில் வச்சுக்கிற நீரில் நீங்கள் ஊதுங்க. ஓம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிஞ்சால் ஒரு ஆயிரத்தெட்டு, அப்படி இல்லை ஒரு நூற்றி எட்டு இதை பண்ணிக்கிட்டு பூஜை பண்ண இந்த திருநீரை கொண்டு நீங்கள் நெத்தியில் வச்சுக்கின்னு ஒரு தெய்வத்தை நாம் வந்து ஆவாகனம் பண்ணணும், நமக்குள்ள உடம்புல இறங்கணும் அப்படின்னு நீங்கள் எந்த தெய்வத்தை நெத்தியில் வச்சுக்கிட்டு நீங்கள் கூப்பிட்றீங்களோ அந்த தெய்வம் உங்களுக்கு இது வந்து ஓடி வந்து உங்களுக்கு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான உங்களுக்கு ஒரு ஆற்றலை தரும். இது செய்முறை சக்தி வாய்ந்த ஒரு பொருள். இதை நிறைய பேர் வந்து இது என்னடா அப்படின்னு, இதுக்கு அந்த அளவுக்கு சக்தி வாழ்ந்தது இந்த பொருள். இதுக்குள்ள நம்ம சேகரிக்கிறது துளசியினுடைய இலையும் வில்வ மரத்தினுடைய இலையும். இதை கொண்டு எப்படியாப்பட்ட ஒரு சக்தியா இருந்தாலும், எப்படியாப்பட்ட தெய்வமா இருந்தாலும், எந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த இந்த திருநீரை நீங்க செய்து நெத்தியில வச்சுக்கிட்டு எந்த காரியத்துக்கு நீங்க போய் நிக்கிறீங்க அது உடனே உங்களுக்கு நடக்கும். நீங்க எந்த தெய்வத்தை நீங்க அழைக்கிறீங்களோ அந்த தெய்வம் உங்ககிட்ட வந்து நின்று பேசுற மாதிரி உங்களுக்கு நீங்க அப்படியே உணரலாம். இதுதான் அதனுடைய விஷயம். இந்த இது எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, நீங்க எல்லாரும் செய்து நீங்களே பயன்படுத்திக்கோங்க. தெய்வம் தெய்வம் வந்து எனக்கு அந்த மை கொடுங்க இந்த மை கொடுங்கன்னு கேட்குறீங்க, சரியா? அது செய்முறையை வந்து நிறைய ஒரு கஷ்டம் இருக்குது, எல்லாமே இருக்கு, எங்கிட்ட எல்லாம் கிடைக்கும். ஆனால் இந்த விபூதி கூட நாங்கள் செஞ்சு வச்சுட்டு தான் கொடுக்குறோம். திருமணம் ஆகாதவங்களை கூட இந்த மந்திரத்தை ஓதி நீங்கள் இந்த பொண்ணுக்கு இந்த திருமணம் நெத்தியில வச்சுக்கிட்டு, மாப்பிள்ளை நிறைய பேர் வந்து வந்து போவாங்க, திருமணமே ஆகாது. அந்த பொண்ணுக்கு ஒரே சும்மா ஒரு பட்டாணி அளவு கொடுத்து அனுப்புங்க, ஒரு அரிசி கணம் நெத்தியில வச்சுக்கிட்டு போய் நின்னாங்கன்னா அந்த பொண்ணுக்கு திருமணம் உடனே நடக்கும். அப்படியேப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு திருநீறு தான் இது. ஆணுக்கும் இதே தான், பெண்ணுக்கும் இதே தான். இதை வந்து செய்து எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். இந்த விஷயத்தை நீங்களே செஞ்சுக்கோங்க. எங்ககிட்ட கேட்டு அதுக்கு ஒரு ரூபாய் ஆயிரம் கொடு, ஐநூறு கொடு அப்படின்னு எல்லாருக்கும் மனஸ்தாபம் வரும். ஆனால் செய்முறை நீங்கள் பண்ணிக்கோங்க. நீங்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக நீங்கள் அனைவரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்ல முறையில் வந்து இதை பயன்படுத்திக்கணும். எந்த ஒரு இதில் வந்து யாரும் யாருக்கிட்டையும் போய் ஏமாறக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிட்டு இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னை மனமார்ந்த நன்றி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நீ இந்த வீடியோ பார்க்குறவங்க அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய ஆதிசக்தி சிவனுக்கு ஒரு ஆலயத்தை கட்டி நான் இந்த வைத்திய முறைகள்லாம் உங்களுக்கு இப்போ ஃப்ரீயாக சொல்கிற மாதிரி எப்படி உங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறேனோ அதே மாதிரி நோய் நொடிகளை எப்படியாப்பட்ட நோய் நொடிகளை வந்தாலும் என்னுடைய ஆலயத்துக்கு வந்தால் அதை குணப்படுத்துவேன். அந்த ஆதி சிவசக்தி குணப்படுத்துவார். நன்றி, வணக்கம் நண்பர்களே.